துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. இந்த மார்ச் மாத கிரகங்கள் இந்த துலா ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கின்றனவா? ஏழாம் இடத்துல குரு, மேஷத்தில் குரு இருந்து ராசியை பார்க்குறார். ராசிநாதன் நாலாம் இடத்துல முதல் வாரமும் கடைசி மூன்று வாரம் ஐந்தாம் இடத்திலும் இருக்கிறார். ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் நாலாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் இருக்கிறார். அதனால் கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் குரு பார்வையும் சரி சிறப்பாக இருப்பதால் இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒரு உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசியை குரு பார்த்தாலே ஒரு ஐம்பது சதவீதம் ஓகேங்க, ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். எந்த பிரச்சனையும் தலைக்கு வந்தாலும் தலைப்பாயிட போகுங்க ராசியை பார்த்ததுன்னு சொன்னால் குரு. கௌரவ, புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். உங்கள் ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கார். முதல் வாரம் ஒரு வாரம் நாலாம் இடத்தில் இருக்கும் இந்த முதல் வாரத்தில் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கலாம். அல்லது ஃபோர் வீலரோ டூ வீலரோ பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம். இல்லை புதுசே ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றன என்று சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலும் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய நல்ல நிலையில் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும். ஆனால் குடும்பத்தில் சண்டை வரும். ஆனால் ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதால கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதாங்க ரொம்ப நீங்கள் முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்கன்னா ஏழில் குரு இருக்குது. ஆனால் குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கார். பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, மற்ற குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்கள்ல, வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரம், இவங்களாலேயும் சில பிரச்சனைகள் வரும். வாக்கு உங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பேசணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு வாங்க. அப்போது ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அது பெரிய வம்பாயிடும். அதனால் பார்த்து பேசணும். அதுவே வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துலா ராசி அன்பர்கள் இந்த மாதம் ரொம்ப எச்சரிக்கையாகவே இருக்கணும். பார்த்து தான் பேசணும். இந்த மாதம் இல்லை, சனி பகவான் இந்த வருஷம் பூரா இருப்பார். இந்த வருஷம் பூரா சனி பகவான் அங்கே இருக்கிற வரைக்கும் நீங்கள் இந்த துலா ராசி அன்பர்கள் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கொடுக்க நல்ல பணவரவு பொருள் வரவு இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஆனால் ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார். நூறுரூபா க எதிர்பார்க்குற இடத்துல நூறுரூவா கட்டே கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. எப்போ கொடு ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரோ கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்ய வேணாம். எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படும் வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்கெல்லாம் துலா ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. மூணாம் இடத்தை குரு பார்த்தா அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த கம்யூனிகேஷன் பாகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். மூணுக்குடையவன் ஏழில் போயிருக்கான். அப்போது நட்பு வட்டாரங்களால் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் அது மிகையாகாது. நாலாம் இடம் செவ்வாய் இருக்கிறார், ரெண்டு வாரம் இருக்கார். அப்போ நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு சொன்னால் இந்த துலா ராசியில் பிறந்தவர்கள் வீடு வாங்கணும், மனம் வாங்கணும், பிளாட் வாங்கணும், வீடு கட்டணும், உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய அமைப்பு இந்த முதல் ரெண்டு வாரத்திலே இருக்குது. அடுத்த ரெண்டு வாரம் பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, பூர்வீகத்தில் போய் இடம் வாங்குவீங்க. அப்படி ஒரு நிலை இருக்கும் ஒரு சிலருக்கு. ஏன்னா அஞ்சில் செவ்வாய் இருந்தால் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இடத்துல வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது அஞ்சில் சனி பகவான் இருக்கார், நல்லா இருக்காரா? இருக்கார். அப்போ சிவனுடைய கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. பூர்வ புண்ணியஸ்தானம் மிக சிறப்பாக இருக்கிறது. அது சனி பகவான் சிவனுடைய இல்லமாக இருப்பதால் ரொம்ப கடாட்சம் நிச்சயமாக இருக்குது. இந்த சூரியன் சனி இணைவு என்பது தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆகாது. இல்லை தகப்பனுடைய தொழில் மந்தமாகும், அவருடைய தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, தந்தையினுடைய தேக ஆரோக்கியத்தில். ஆனால் சொந்த தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, சூரியன் சனி இணைவு என்பது இந்த தொழில் அதிபர்கள்லாம் இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு சம்பாத்தியம் இந்த மாதம் கிடைக்கும். ஆனால் பாருங்கள், ஒரு சில்லறை பிரச்சனைகள் வரும். சில்லறை பிரச்சனைன்னா அந்த தொழிலாளர்களுக்கும் முதலாளித்துவத்துக்கும் கொஞ்சம் வாக்குவாதம், சண்டை, வீண்வாதம் ஏற்பட்டு அது சரியாகும். ஆனால் வருமானம் இருக்கு, ரெட்டிப்பாக இருக்குமா? வருமானம் ரெட்டிப்பாக இருக்கும். இந்த ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். இந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது சக்ஸஸ் ஆகும். அவங்களுடைய தேடல்கள் என்னங்க இருக்க போகுது? வீடு வாங்கணும், மனை வாங்கணும், அது ஒரு தேடல், அது கண்டிப்பாக நடக்கும்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுவாங்க. இது வேலைக்காக ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுவாங்க. அது வந்து யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம், ரயில்வே சர்வீஸ், இப்படி ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அந்த எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இன்டர்வியூ இன்டர்வியூ வந்துருக்குதுங்க வேலைக்கு, கண்டிப்பாக இன்டர்வியூவில் செலெக்ஷன் ஆவீங்க. ஏன்னா ஆறாம் இடம் போட்டி பந்தயத்தில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய இடம். வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார், உங்களுக்கு வெற்றிக்கு கொடுத்தே தீருவார் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க, விளையாட்டு வீரர்கள் ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க, பத்தோட பதினொன்றா இருந்த நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தா நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு நீங்கள் வரக்கூடிய ஒரு நிலை ஸ்போர்ட்ஸில் இருக்கும். சிறப்பு. ஆறில் ராகு அஷ்டலட்சுமி யோகங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். சம்பாத்தியத்தை பார்க்க போகிறாங்க. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். சொந்த தொழில் பண்ண கூட்டாளிகளை வச்சு கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். கணவன் மனைவி அந்யோன்யம், ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அது மட்டும் இல்லைங்க, ஏழில் குரு இருந்தால் அப்படி ஒரு சிறப்புங்க. சென்றமிடமெல்லாம் சிறப்பு. எங்கே போனாலும் அங்கே ஒருத்தர் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். உடனே தெரி தெரியா தெரிஞ்சவங்க இருந்தால் நல்லது, ஐயோ வாங்க என்னங்க இவ்வளோ தூரம் நீங்கள் அப்படின்னு அங்கே உங்களுக்கு நல்லது செய்வாங்கள்ல. அதுதான் ஏழில் குரு இருந்தால் சென்றமிடமெல்லாம் சிறப்பு. எங்கே போனாலும் ஒரு காரியம் சாதிக்கணும், ஈஸியாக சாதிக்கலாம். நண்பர்கள் வட்டாரம், உறவினர்கள் வட்டாரம், அக்கம் பக்கத்து வீடு, எதிர் வீடு, சொந்த வீடு, பக்கத்து வீடு எல்லாரும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பாக பேசுறவங்களெல்லாம் இன்றைக்கி பார்த்தா உங்களுக்கு அந்யோன்யமாக ஆதரவாக பேசுவாங்க. உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள் என்று சொன்னால் மிகையாக. மற்றபடி ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்போ அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புதன் ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் ஆறில் நீச்சம் அடைகிறார், நீச்ச பங்கம் பெறுகிறார். பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. குலதெய்வ வழிபாடு செய்யணும், ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதம் பண்ணணும். அதான் பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணணும். ஏன்னா ஒன்பதாம் இடம் சரியில்லைன்னு சொன்னால் உங்களுடைய தாய் தந்தை காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க இந்த மாதம். அதுவே ஒரு பெரிய ரெமிடிங்க, உங்களுக்கு பரிகாரம். நல்லா இருப்பீங்க. எந்த பிரச்சனை தலைக்கு வந்தாலும் தலைப்பாயோட போகும் தாய் தந்தை. ஏன்னா ஒன்பதாம் இடத்து அதிபதி நீச்சமாயிட்டார். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க, தாய் தந்தையரை வணங்குங்க, ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது பத்தாம் இடம் சிறப்பாக இருந்தால் தானே ப பதினோராம் இடம் சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் பணிபுரியும் சின்ன திரை பெரிய திரையில் வேலை பார்க்கக்கூடிய நடிகர் நடிகைகளாகட்டும், டெக்னீஷியன் ஆகட்டும், மேக்கப் மேன் ஆகட்டும், கேமரா மேன் ஆகட்டும், எடிட்டிங் ஆகட்டும், எந்த வேலையை நீங்கள் செஞ்சாலும் நீங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு அமைப்பு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, தனியார் துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் சரி, இந்த மாதம் ஒரு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு மாதம்.
ரொம்ப எதையும் ஈஸியாக நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபருக்கு காத்திருப்பீங்க, ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இப்போ அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய தேடல்கள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சக்ஸஸ் ஆகும். மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள், சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பன்னெண்டில் கேது இருந்தால் தூக்கம் வராது. ஆனால் ஆன்மீகத்தில் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். மற்றபடி இந்த ராசியில் பிறந்தவர்கள் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு சந்திராஷ்டமம் தினம் வருவதால் அந்த சந்திராஷ்டம தினங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க. மற்றபடி இந்த துலா ராசிக்கு இந்த மார்ச் மாதம் சூப்பரான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும்.